வணக்கம் நேயர்களே, நேயர்களுக்கும் தொழில்துறையினருக்கும் இனிய வணக்கங்கள்.
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டுக்கான நிதிநிலை அறிக்கையை இன்று மாண்புமிகு மத்திய அரசின் நிதி அமைச்சர் திருமதி நிர்மலா சீதாராமன் அவர்கள் தாக்கல் செய்துள்ளார். ஏற்றுமதியாளர் சங்கம் வரவேற்கிறது. குறிப்பாக வரவேற்கத்தக்க அம்சங்களில் முதலாவதாக இந்த டேக்ஸ் ஸ்லாப், அதாவது வருமான வரி, குறைந்தபட்ச வருமான வரி பன்னெண்டு லட்சம் ரூபாய் என்று அறிவித்திருக்கிறார்கள். இதனால் எங்களது மைக்ரோ என்டர்பிரைசஸ் என்று சொல்லக்கூடிய ஸ்மால் என்டர்பிரைசஸும் எங்களுடைய அலுவலர்களும் எங்களுடைய ஊழியர்களுக்கும் இது மிகுந்த பயனுள்ள திட்டமாக தெரிகிறது. பன்னெண்டு லட்சம் ரூபாய்க்கு வரி விலக்கு என்பது. இதை நாங்கள் மிக்க மகிழ்ச்சியுடன் வரவேற்கின்றோம். அடுத்ததாக பிணையில்லா கடன், அதாவது நோ கொலாட்ரல் கிரெடிட்னு சொல்லக்கூடிய அதை வந்து அதிகப்படுத்தி கொடுத்திருக்கிறார்கள். அதில் குறிப்பாக ஐந்திலிருந்து பத்து கோடியாக முதலே இயங்கிக் கொண்டிருக்கும் நிறுவனங்களுக்கு அளித்திருக்கிறார்கள். புதிதாக ஸ்டார்ட் அப் நிறுவனங்களுக்கு பத்து கோடியிலிருந்து இருபது கோடியாக உயர்த்தி கொடுத்திருக்கிறார்கள். அதிலும் குறிப்பாக ஏற்றுமதி நிறுவனங்களுக்கு, ஏற்றுமதியில் வருடந்தோறும் வளர்ச்சியை கொடுத்து கொண்டிருக்கின்ற நிறுவனங்களுக்கு இருபது கோடியாக உயர்த்தி கொடுத்திருக்கிறார்கள். இதை திருப்பூர் ஏற்றுமதியாளர் சங்கம் வரவேற்கின்றது. மூன்றாவதாக உமன் என்டர்பிரனர், அதாவது பெண் தொழில் முனைவோருக்கான M S M E கடன் வசதி புதிய நிறுவனங்களுக்கு இரண்டு கோடியாகவும் அது நோ கொலாட்ரல், அதாவது பிணையில்லா கடனாகவும் வழங்கியிருப்பது மிக்க மகிழ்ச்சியை தருகிறது. சிறு குறு தொழில் நிறுவனங்கள், அதாவது M S M E ஓட பேசிக் லிமிட் வந்து அதிகப்படுத்தியிருக்காங்க. இது எங்களது நீண்ட நாளைய கோரிக்கை. கிட்டத்தட்ட நான்கு ஐந்து நிதிநிலை அறிக்கையாக நாங்கள் கேட்டுக்கொண்டே இருந்தோம். ஒவ்வொரு நிதிநிலை அறிக்கையிலும் இது அதிகப்படுத்திக்கொண்டே வந்தது. இந்த ஆண்டு மிகவும் அதிகமாக turn over base M S M E limit என்பது இருநூத்தி ஐம்பது கோடி ரூபாயிலிருந்து ஐநூறு கோடி ரூபாயாக உயர்த்தி கொடுத்திருக்கிறார்கள்.
இன்வெஸ்ட்மெண்ட்டு பேஸ்டு கிளாசிஃபிகேஷன் எம்எஸ்எம்இக்கு வந்து ஐம்பது கோடி ரூபாயிலிருந்து நூற்றி இருபத்தஞ்சி கோடி ரூபாயாக உயர்த்தி கொடுத்திருக்கிறார்கள். இதனால் திருப்பூர் ஏற்றுமதி நிறுவனங்கள் அதிக அளவில் எம்எஸ்எம்இ கிளாசிஃபிகேஷனில் வந்துடுங்க. அப்படி எம்எஸ்எம்இ கிளாசிஃபிகேஷன் வரும்போது எங்களுக்கு எம்எஸ்எம்இக்கு உண்டான பெனிஃபிட்ஸ் அத்தனையுமே திருப்பூருடைய ஏற்றுமதி நிறுவனங்களும் சரி, உள்நாட்டு உற்பத்தி நிறுவனங்களும் சரி, எல்லாமே வந்து எம்எஸ்எம்இ கிளாசிஃபிகேஷன் வந்துடுறதுனால அதனோட பெனிஃபிட்ஸ் ஃபுல்லாக ஏற்றுமதிக்கு எங்களுக்கு கிடைக்குங்க. இதை வந்து திருப்பூர் ஏற்றுமதி சங்கம் மகிழ்ச்சியுடன் வரவேற்கின்றது. அடுத்ததாக காட்டன் மிஷன், அதிக மகசூல் உற்பத்திக்கான வசதிகளை மேம்படுத்தி ஒரு ஃபைவ் இயர் பிளானை வந்து பருத்தி உற்பத்திக்காக அரசு அறிவித்திருப்பதை திருப்பூர் ஏற்றுமதியாளர் சங்கம் வரவேற்கின்றது. ஃபைவ் எஃப் விஷன் அப்படின்னு சொல்கிறாங்க, ஃபைபர் டு ஃபேஷன். அந்த ஃபைவ் எஃப் விஷனை வந்து ஃபைவ் இயர்ஸுக்கு அவங்க ப பண்ணியிருக்கிறத திருப்பூருக்கு வந்து எண்பது டு சதவீதம் வந்து காட்டன் ஆடைகள் உற்பத்தி பண்ணுறதுனால எங்களுக்கு இதனால் பருத்தி விலை குறையிறக்கும் நல்ல ஒரு தரமான பருத்தி எங்களுக்கு கிடைக்கிறதுக்கும் ஒரு வாய்ப்பை வந்து எதிர்பார்த்துட்ருக்குறோம். இது சம்மந்தமான மற்ற டீட்டெயில்ஸ் கிடச்சதுக்கப்புறம் இதுக்கு நாங்கள் இதுக்கு விரிவான அறிக்கை கொடுக்குறோம். அப்புறம் National Centre of Excellence for Skilling, அதாவது திறன் மேம்பாட்டு பயிற்சி மையம், அது வந்து அஞ்சு அகில இந்திய லெவலில் அஞ்சு திறன் மேம்பாட்டு பயிற்சி மையம் வரதா சொல்லியிருக்காங்க. அது திருப்பூருக்கு ஆல்ரெடி வந்து நம்ம டாக்டர் சக்திவேலண்ணா வந்து ஸ்கில் கவுன்சில் இருக்கிறதுனால ஃபஸ்ட் கம் ஃபஸ்ட் சர்வ் அப்படிங்கிற பேசிஸில் திருப்பூருக்கு அதில் ஒரு மை பயிற்சி மையம் கிடைக்கிறதுக்குண்டான வாய்ப்பை திருப்பூர் ஏற்றுமதியாளர் சங்கம் சக்திவேலண்ணா முன்னிலையில் அதை ஏற்றுச் செல்லும். முதல்ல அப்படி ஒரு திறன் மேம்பாட்டு பயிற்சி மையம் வந்ததுன்னா இது திருப்பூருக்கு வந்து மிக்க சாதகமாக இருக்கும். அடுத்ததாக வந்து எக்ஸ்போர்ட் ப்ரொமோஷன் மிஷன் சொல்லி Ministry of Commerce, Ministry of Finance, Ministry of M S M E இந்த மூன்று அமைச்சகத்திலையும் சேர்ந்து ஏற்றுமதி அபிவிருத்தி திட்டம்னு ஒன்று அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. அதை வந்து இப்போ டெக்ஸ்டைல் செக் செக்டாருக்கும் எக்ஸ் ஏற்றுமதி எக்ஸ்போர்ட் செக்டாருக்கும் மிகுந்த பயனுள்ளதாக இருக்கும்னு எதிர்பார்க்குறோம். குறிப்பாக ஏற்றுமதி கடன் வசதிகள், கடன் சலுகைகள், கிராஸ் பார்டர் சப்போர்ட், இது அத்தனையுமே கிடைக்கும்னு எதிர்பார்க்குறோம். இந்த திட்டங்கள் எல்லாம் வந்து எங்களுக்கு ஒரு சாதகமான சூழ்நிலையாக தெரியுது. இருந்தாலும் நல்ல நல்ல பட்ஜெட் அப்படிங்கிறத தெரிவிச்சுக்கிறோம். எம்எம்எஃப் வந்து திருப்பூர் வந்து இப்போ பதினஞ்சுலேருந்து இருபது சதவீதமாக நாங்கள் உ உற்பத்தி உயர்த்துவதற்கான முயற்சிகள் பண்ணுறோம். எம்எம்எஃப் கம்பெனியோட சேர்மன் சுனில் கூட இருக்கார். சுனில், இதுக்கு நீங்கள் ஆன்சர் பண்ணுங்க.
ஃபேப்ரிக்கில் எம்எம்எஃப் ஃபேப்ரிக், பாலியஸ்டர் ஃபேப்ரிக்கில் இம்போர்ட் டியூட்டி ஹெச் பண்ணியிருக்காங்க. ஸோ இது வந்து நூற்றி பதினஞ்சு ரூபா கிலோ மினிமம் இம்போர்ட் டியூட்டி அப்படின்னு சொல்லி செட் பண்ணியிருக்காங்க கவர்மெண்ட்டு. இங்கே லோக்கலில் தயாரிப்பு ஆகணும் அப்படிங்கிற முயற்சியில் சொல்லியிருக்காங்க. இது வந்து என்ன, இதில் என்ன சிரமம் இருக்குன்னா, எக்ஸ்போர்ட்டர்ஸ் எல்லாம் நிறைய ஃபேப்ரிக் இம்போர்ட் பண்ணி இப்போ கார்மெண்ட்டாக தைச்சி எக்ஸ்போர்ட் பண்ணால் தான் ஆரம்பிக்க முடியும் எம்எம்எஃப். ஏன்னா உடனே இங்கே வந்து துணி தயார் பண்ணுறதுக்கு கெப்பாசிட்டி வந்து உடனே எச்சரிக்க முடியாது. அப்போ இம்போர்ட் வந்து பண்ணுறது சிரமமாயிருது. அட்வான்ஸ் லைசன்ஸில் டியூட்டி கிடையாது. ஆனால் எல்லா பிஸ்னஸும் அட்வான்ஸ் லைசன்ஸில் பண்ண முடியாது. இப்போ இம்போர்ட்டர் வந்து நூற்றி பதினஞ்சு ரூபா கிலோ டியூட்டி கொடுத்து இம்போர்ட் பண்ணுறான்னா அதை எக்ஸ்போர்ட்டருக்கு கொடுக்கும்போது அந்த டியூட்டி கிரெடிட் எடுக்க முடியும். அந்த மாதிரி ஒரு ஆப்ஷன் வந்து கவர்மெண்ட் கிட்ட கேட்கலான்னு இருக்கோம். இந்த பட்ஜெட்டில் தான் நூற்றி பதினஞ்சு ரூபா டியூட்டி போட்டிருக்காங்க. ரொம்ப அதிகரி அதிகமான டியூட்டி வந்து எம்எம்எஃப் ஃபேப்ரிக்கில் இம்போர்ட்டுக்கு போட்டிருக்காங்க. லாங் டேர்ம்க்கு இது நல்லது தான். ஆனால் ஷார்ட் டேர்முக்கு நம்ம ஏதாவது இதில் ஒரு சொல்யூஷன் கவர்மெண்ட் கிட்ட கேட்கலான்னு இருக்கோம். ஸோ நாங்கள் கண்டிப்பாக கேட்க போகிறோம். அதை தவிர்த்து வேறு எம்எம்எஃப் வந்து ப்ரமோட் பண்ணுங்கிறது தனியாக பட்ஜெட்டில் அனௌன்ஸ்மெண்ட் இல்லை. பட் அவங்க கொடுத்த ஸ்கீம்ஸில் வந்து எம்எம்எஃப் ஃபோக்கஸ் கொடுப்பாங்க கண்டிப்பாக.
இப்போ அவர் சார் சுனில் சொன்னார்ல, நூற்றி பதினஞ்சு ரூபா கிலோக்கு போட்டிருக்காங்க. அது எக்ஸ்போர்ட் ரீ எக்ஸ்போர்ட் ஆச்சுன்னா அதுக்கு வரி கிடையாது. அதுக்கு வந்து அட்வான்ஸ் லைசன்ஸ் இருந்தது, டைம் வந்து ஆறு மாதம் இருந்தது, ஒரு வருஷமாக நீடிச்சிருக்காங்க. ஸோ இப்போ நீங்கள் இம்போர்ட்
நீங்கள் ஒரு பொருளை இறக்குமதி பண்ணி திருப்பி ஏற்றுமதி பண்ணீங்கன்னா அதுக்குண்டான காலவரம்பு வந்து ஆறு மாதம்லேருந்து ஒரு வருஷம், ஒரு வருஷத்துக்கு ஒன்றா ஆறு மாதங்கிறது ஒரு வருஷங்கிறது நல்ல காலவரம்பு.
டியூட்டி இல்லாமல் ஜீரோ டியூட்டி நல்லா ஒரு இதுக்கு ரொம்ப நல்லா பெரிய காலம் வரும்.
அப்புறம் உலகளாவிய அளவில் பஞ்சு உற்பத்தியில் வந்து நம்ம வந்து முன்னணியில் இருந்தால் கூட தரமான பஞ்சு உற்பத்தியில் நம்ம பின்தங்கி தான் இருக்கோம். அதைய வந்து மேம்படுத்துறதுக்கான திட்டமாக தான் வந்து இந்த ஃபைவ் இயர்ஸ் பிளான் போட்டிருக்காங்க. அப்போ வந்து நல்ல ஒரு விதைகளை அறிமுகப்படுத்துவதும், லாங் ஸ்டேப்பிள் காட்டனை ப்ரொடக்ஷன் பண்ணுறதும், இதன் மூலியமாக மொத்த வேல்யூ செயினும் பயன்பெறுவதற்காக தான் அந்த ஒரு திட்டத்தை அறிவிச்சிருக்காங்க. அதே மாதிரி இந்த எக்ஸ்போர்ட் ப்ரொமோஷன் மிஷன் அப்படின்னு ஒரு புதிய திட்டத்தை அறிவிச்சிருக்காங்க. இதை வந்து எங்கள் செக்டார் மட்டும் இல்லை, டெக்ஸ்டைல் செக்டார் மட்டுமல்ல, நாடு முழுவதும் பல்வேறு ஏற்றுமதி செக்டாருடைய கோரிக்கை இது. இதில் என்ன அப்படின்னு சொல்லி சொன்னால், உதாரணத்துக்கு நாங்கள் டெக்ஸ்டைல் செக்டார் டெக்ஸ்டைல் செக்டாரில் நாங்கள் வந்து எங்கள் டெக்ஸ்டைல் மினிஸ்ட்ரி மூலியமாக வைக்கக்கூடிய ஒரு கோரிக்கை வர்த்தக அமைச்சகத்துக்கு போகணும், ஃபைனான்ஸ் மினிஸ்ட்ரிக்கு போகணும், எம்எஸ்எம்இ மினிஸ்ட்ரிக்கு போகணும். இவங்கெல்லாம் ஒருமித்த கருத்துக்கு வந்ததுக்கப்புறம் தான் அந்த திட்டம் செயலாக்கத்துக்கு வரும். இப்போ இந்த மிஷன் மூலியமாக என்ன ஆகுதுன்னா, இந்த எக்ஸ்போர்ட் ப்ரொமோஷன் மிஷனில் இந்த அமைச்சகம் அத்தனை பேரும் உள்ள ஒரே இடத்துல வந்துடுறாங்க. அப்போ நாங்கள் வைக்கக்கூடிய கோரிக்கையை வந்து மிக விரைவாக பரிசீலிக்கப்பட்டு அதற்கான முடிவுகள் வரும் அப்படிங்கிறத இது ஒரு நல்ல அறிவிப்பாக தான் பார்க்குறோம்.
இன்னொன்று, நம்ம விவசாயிங்க நல்லா இருந்தால் தான் நமக்கு நல்லா இருக்கும். அவங்களுக்கு வந்து நல்ல டெக்னாலஜி கொடுக்கணும். ஒரு ஏக்கருக்கு நல்ல ஈல்டு வரணும். ஸோ ஈகோ சிஸ்டம்க்கு இது பெனிஃபிட் தான்.
எங்களுக்கு என்ன ஆரோக்கியமான சூழ்நிலைன்னா டெபிசிட் வந்து ரொம்ப ரொம்ப கேர்ஃபுல்லாக ஹேண்டில் பண்ணிக்கிறனால பட்ஜெட் வந்து நல்லா ஒரு திறமையான ஒரு பட்ஜெட்டாக வந்து ஏற்றுமதியாளர் சங்கம் இந்த பட்ஜெட்டை பார்க்குது. இப்போ நிதி பற்றாக்குறை என்பது மிகவுமே குறைக்கப்பட்டுள்ளது. இது வந்து இது நாட்டின் வளர்ச்சியை வந்து இது காட்டுதுங்கிறத ஏற்றுமதியாளர் சங்கம் பாராட்டுதலை தெரிவித்துக் கொள்கிறேன்.